கதிரவன் சுற்றுப்புற தூய்மைக்காக நிறைய படித்திருக்கிறார். சுற்றுப்புற தூய்மையின் நன்மை தீமைகளை கற்று ஆராய்ந்தவர். அவர் தெருவோரங்களில் இருக்கும் குப்பைகளை பார்த்து அதன் தீமைகளை உணர்ந்து மனம் வருந்துவார். அவர் அந்த தெருவில் உள்ள மக்களிடம், நாம் குப்பைகளை மக்கும் குப்பை, மக்காத குப்பை என்று தரம் பிரித்து குப்பைத் தொட்டியில் போட வேண்டும், தெருவோரங்களில் போடக்கூடாது என்று அறிவுரை கூறுவார். அதற்குப் பிறகு மக்கள் குப்பைகளை தரம் பிரித்து குப்பைத் தொட்டியில்தான் போட்டனர். ஆனால் இந்த அறிவுரையைச் சொன்ன கதிரவனோ சில நேரங்களில் சாலை ஓரத்திலே குப்பைகளை போட்டுவிடுவார். இவரின் இந்த செயலை பார்த்த அந்த ஊர் பெரியவர் ஒருவர் கதிரவனிடம், நீ கற்று அறிந்து பிறருக்கு அறிவுரை கூறுகிறாய். ஆனால் அந்த அறிவுரையை நீ பின்பற்றவில்லை. நீதான் முட்டாளுக்கெல்லாம் முட்டாள் என்று சொன்னார். தான் கற்றறிந்து பிறருக்கு கூறிய அறிவுரையை தான் பின்பற்றாமல் போனது முட்டாள்தனத்திலும் பெரிய முட்டாள்தனமான செயல் என்று நினைத்து மிகவும் மனம் வருந்தினார் கதிரவன்.